இந்த நிகழ்வினுடைய சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் நடிகர் திரு Vishal அவர்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம்.
வாக்காளர் உறுதிமொழி. மக்களாட்சியின் மீது பற்றுடைய இந்திய குடிமக்களாகிய நாம்
மக்களாட்சியின் மீது பற்றுடைய இந்திய குடிமக்களான
நம்முடைய நலன் கருதும் மரபுகளையும்
நம்முடைய நலன் கருதும் சட்டங்களையும்
சுதந்திரமான, நியாயமான
சுதந்திரமான, நியாயமான
மற்றும் அமைதியான தேர்தல்களின் மாண்பையும்
மற்றும் அமைதியான தேர்தலை மாண்பை
நிலைநிறுத்துவோம் என்றும்
நிறைவேற்றுவோம் என்றும்
மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும்
மேலும் ஒவ்வொரு
அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலும் இன்றியும் வாக்களிப்போம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
அச்சமின்றியும் மதம், இனம், ஜாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஏற்படாமல் அல்லது எந்த ஒரு தூண்டுதலுக்கும் வாக்களிப்போம் என்று உறுதியேற்கிறோம்.
My vote is my right.
My vote is my right.
சத்தமா. My vote is my right.
My vote is my right.
ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் ஒரு சங்க தேர்தல் அமைப்பு முறையில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்தின் மீது ஒரு தீராத நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அன்புக்குரிய மார்க் ஆண்டனி திரு Vishal அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
இன்றைய நாளைய சமுதாயம், இன்றைய நாளைய இந்தியாவுக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த சட்டை வெறும் 150 ரூபா தான், 200 ரூபா தான். ஆனா இதோட வார்த்தை வந்து கிட்டத்தட்ட 150 கோடி மக்களுக்காக சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை. Be the change. மாற்றம்ன்றது மாற்றம் நடக்கும்னு நினைக்காதீங்க. நீங்க தான் அந்த மாற்றம், நீங்க தான் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தணும். வாக்கு சேகரிப்பு, அந்த வாக்கு எண்ணிக்கைக்காக நாங்க ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு விஷயம் நான் வந்து கண்கொள்ளா நாங்கெல்லாம் பார்த்தோம். இளைஞர்கள் நாங்கெல்லாம் வந்து நின்றுட்டு இருந்தோம் அன்னைக்கு வாக்குப்பதிவு அன்னைக்கு. கிட்டத்தட்ட 87% ஓட் ஓட்டர்ஸ் டேர்ன் அவுட் வந்தது. First time the history of South Indian Artist Association. அதாவது கைத்தாங்கி கூட்டிட்டு வந்தாங்க பெரியவர்கள், வயசானவர்கள், முதியவர்கள். ஒருத்தருக்கு கண்ணு தெரியாது. கண்ணு தெரியாத போது எல்லா அவங்க தரப்புல இருந்தும் பேம்ப்ளெட் கொடுக்குறாங்க, எங்க தரப்புல இருந்தும் பேம்ப்ளெட் கொடுக்குறோம். அவரு கண்ணு தெரியாது. ஐயா இந்த மாதிரி என்ன, இல்ல இல்ல எனக்கு கண்ணு தெரியாது, நீ யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா வந்து அந்த பையன் Vishal அப்புறம் நாசரு இவங்களுக்கெல்லாம் நான் ஓட்டு போடணும், அது மட்டும் எனக்கு தெரியும். அந்த பையன் கூட கூட்டிட்டு வர பையன் வந்து எனக்கு ஓட்டு போட சொல்லுவாரு, நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னார். இது வந்து எங்களுக்கு ஒரு பயங்கர ஒரு உற்சாகமா இருந்தது. ஏன்னா 80% voting is not a joke. நானும் அன்னைக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி வந்து வாக்களிக்க போறேன். இந்த ஒரு விரல் வந்து இதுல மை போடுவாங்க. இந்த ஒரு விரல் அன்னைக்கு நம்ம பயன்படுத்த வேண்டிய ஒரு நாள். இந்த ஒரு விரல் அந்த ஒரு நாள் நீங்க பயன்படுத்துனீங்கன்னா இப்படி இந்த 5 விரல் வந்து கைகோர்த்து இந்த சமுதாயம் இப்படிதான் இருக்கும். எல்லா மொழி, எந்த மொழி, எந்த ஜாதி எதுவுமே இல்லாம, கருத்து வேறுபாடு இல்லாம இப்படிதான் இந்த சமுதாயம் இருக்கும் அப்படின்றது இந்த ஒரு விரல் காட்டக்கூடிய அந்த விஷயம், அந்த my. This is your life. Your life starts on April 19. Your first time voters நீங்க எல்லாரும் வந்து your life starts on April 19. இந்த இடத்துல நீங்க வந்து கண்டிப்பா உங்களுக்கு எங்கிட்ட எல்லாம் வந்து உங்களுக்கு போலிங் பூத் இருக்கும், கண்டிப்பா நீங்க உங்க பெற்றோர்கள் கிட்ட நீங்க சொல்லுங்க, அதுதான் ஹைலைட்டா இருக்கும். பெற்றோர்கள் உங்ககிட்ட சொல்லுவாங்கல்ல, இப்படி இருங்க, அந்த பையனை பார்க்காதீங்க, அவனை லவ் பண்ணாதீங்க, அவங்ககிட்ட பேசாதீங்க, நைட்டு ரொம்ப நேரம் போன்ல இருக்காதீங்க, வாட்ஸ்அப்ல இருக்காதீங்க, இன்ஸ்டால போட்டோ போடாதீங்க, இதெல்லாம் வரும். நீங்க அன்னைக்கு வந்து அப்பா அம்மா கிட்ட நீங்க ஆப்போசிட்டா சொல்லுங்க, ஓட்டு போட்டீங்களா நீங்க, நான் போயிட்டு முடிச்சுட்டு ஓட்டு போட்டு வந்துட்டேன், போய் ஓட்டு போடுங்கன்னு சொல்லுங்க. அதுதான் நீங்க வந்து எங்களை மாதிரி ஆட்களுக்கு நீங்க கொடுக்கிற மன திருப்தியும் சந்தோஷம் நான் சொல்லிக்க விரும்புறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும்.